Welcome to Yaalini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஆர்கானிக்கான குங்குமம் வீட்டிலையே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டிலையே குங்குமம் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத ஃபுல் டிப்ஸோட காமிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ரெகுலராக பூஜா விலாக்ஸில் வந்து பியூர் ரெட் கலர் குங்குமம் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். அதோட நானுமே வந்து ரெகுலராக பியூர் ரெட் கலர் குங்குமம் தான் வந்து வீடியோஸில் எல்லாமே யூஸ் பண்ணியிருப்பேன். பர்சனலாக தெரிஞ்சவங்க நிறைய பேருமே நான் யூஸ் பண்ணுற பியூர் ரெட் குங்குமத்தை பற்றி என்கொயர் பண்ணியிருக்காங்க. அதோட கலர் வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெசிபி ஷேர் பண்ணால் நிறைய பேர்த்துக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால இந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ரெகுலராக நம்ம வீடியோக்கு கொடுக்குற சப்போர்ட்டை இந்த வீடியோவுக்கு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது ஃபர்ஸ்ட் குங்குமம் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னங்கிறத பார்த்துடலாம். அதோட அளவு என்னங்கிறதையும் சொல்லிடுறேன். அந்த அளவை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அளவை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் குங்குமம் கரெக்டாக வரும். இப்போது ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் கிழங்கு மஞ்சள். குங்குமம் செய்கிறதுக்கு கண்டிப்பாக கிழங்கு மஞ்சள் தான் எடுக்கணும். விரலி மஞ்சளோ கஸ்தூரி மஞ்சளோ இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கிழங்கு மஞ்சள் வந்து நான் இன்றைக்கி நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ நூறு கிராமுக்கான மற்ற இன்க்ரீடியன்ஸோட அளவு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதோட எடுக்கிற கிழங்கு மஞ்சளும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மஞ்சளாக இருக்கணும். நல்லா பெரிய கிழங்காக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த மஞ்சளை இப்போ நான் அம்மியில் வச்சு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன பீசஸாக உடச்சி எடுத்துக்கோங்க. அம்மி இருந்தால் அதில் உடச்சி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சுற்றி யூஸ் பண்ணி சின்ன பீசஸாக உடச்சிக்குங்க. அதோட அந்த மஞ்சளை உடச்ச பிறகு உள்ளே இந்த மாதிரி நல்லா மஞ்சளாக இருக்கணும். அப்போ தான் அது ஃபஸ்ட் குவாலிட்டி மஞ்சள்னு அர்த்தம். அடுத்ததாக நான் எடுத்திருக்க இன்க்ரீடியண்ட் பதினஞ்சு கிராம் அளவுக்கு வெண்காரம். இதை வந்து இங்கிலீஷில் போராக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை நாட்டு மருந்தில் நிறைய மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்கின்னுக்கும் ஸ்கின் மெடிசன்ஸில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதோட இது கெமிக்கல் ப்ராடக்ட் கிடையாது. இது நேச்சுரலாக மண்ணிலிருந்து எடுக்கிறது தான். அதனால் இதில் எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. அதனால் இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதினஞ்சு கிராம் வெண்காரக்கல்லை வந்து நல்லா அம்மியில் வச்சு நைஸாக பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்ததாக நான் எடுத்திருக்க இன்க்ரீடியண்ட் படிகாரம். இதை வந்து படிகாரக்கல்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து ஆலம் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் அதே மாதிரி மண்ணிலிருந்து கிடைக்கிறது தான். இது வந்து அஞ்சு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த படிகாரக்கல்லும் எல்லா நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கும். அதோட இதுலேயும் வந்து நிறைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இதுவும் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி தண்ணியை பியூரிஃபை பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அதோட வீட்டில் வந்து கண் திருஷ்டிக்காக முன்னாடி வந்து ஒரு கல் கட்டியிருப்பாங்க. அதுவும் இந்த படிகாரக்கல்லை தான் கட்டுவாங்க. ஸோ இதுவும் ஆர்கானிக்கானது தான். இதுலேயும் வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. இப்போது இந்த அஞ்சு கிராம் அளவுக்கு படிகாரக்கல்லை வந்து நல்லா அம்மியில் வச்சு நைஸாக பொடி பண்ணி எடுத்திருக்கேன்.
லாஸ்ட்டாக நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பழுத்தும் இருக்கக்கூடாது. கரெக்டான பதத்தில் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதோட நல்லா நைஸாக தோல் இருக்க மாதிரி பழம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சாறு நல்லா கிடைக்கும். இந்த எலுமிச்சம்பழ சாறை நம்ம ஆட் பண்ணும் போது தான் குங்குமத்தோட கலர் வந்து கிடைக்கும். மஞ்சளில் வந்து இந்த எலுமிச்சம்பழ சாறு படும் போது தான் அது வந்து ரெட் கலரில் மாறும். நம்ம ஆட் பண்ணுற எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா குங்குமத்தோட கலர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் எலுமிச்சம்பழ சாறு வந்து கரெக்டான அளவில் இருக்கணும். நான் இப்போ ஏழு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா சாறு பிழிஞ்சிட்டு மெஷரிங் கப்பில் ஒன் பை த்ரீ கப் வந்து சாறு எடுத்திருக்கேன். அதாவது நூறு கிராம் மஞ்சளுக்கு எண்பது எம்எல் எலுமிச்சம்பழம் சாறு, அதுதான் வந்து அளவு. இந்த அளவு வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னங்கிறத பார்த்தாச்சு. இப்போது குங்குமம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குங்குமம் செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு பீங்கான் பாத்திரமோ இல்லைன்னா கண்ணாடி பாத்திரமோ தான் யூஸ் பண்ணணும். இதில் சில்வர் பாத்திரமோ இல்லை வேறு எதுவும் மெட்டல்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக பீங்கான் இல்லைன்னா கண்ணாடியில் தான் வந்து யூஸ் பண்ணணும். இப்போது இந்த செராமிக் பவுலில் எடுத்து வச்சுருக்க எயிட்டி எம்எல் லெமன் ஜூஸை ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக இந்த லெமன் ஜூஸில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க வெண்காரம், அதாவது போராக்ஸ் பவுடர் பதினஞ்சு கிராமை ஆட் பண்ணிடலாம். இப்போது இந்த லெமன் ஜூஸையும் வெண்காரத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் புதுசாக ஒரு மரக்கரண்டி தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு மெட்டல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, மரக்கரண்டி தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து புதுசாக ஒரு மர ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை தான் வந்து நான் லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது வெண்காரத்தை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வெண்காரத்தை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும் போதே அந்த ஜூஸ் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அதோட ஜூஸ் வந்து நல்லா சில்லுன்னு ஆயிரும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தண்ணி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா சில்லுன்னு ஆயிரும். அடுத்ததாக பொடி பண்ணி வச்சுருக்க அஞ்சு கிராம் படிகாரக்கல் ஆட் பண்ணிடலாம். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டையுமே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும் போது லெமன் ஜூஸ் வந்து நல்லா கூலிங் ஆயிரும். அதோட அந்த லெமன் ஜூஸ் பார்க்குறதுக்கு நம்ம லைட்டாக பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அதோட கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆயிரும். ஃபஸ்ட்டு வந்து எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அதோட கன்சிஸ்டன்சி வந்து மாறும். லைட்டாக கொஞ்சம் வந்து அந்த லெமன் ஜூஸ் திக்கான மாதிரி இருக்கும். அதோட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீமி கலர் மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. இந்த வெண்காரத்தையும் படிகாரத்தையும் நம்ம நல்லா அதில் மிக்ஸ் பண்ணணும். ஃபுல்லாக அது கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். அப்படி பாதியாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக வராது. ஸோ ரொம்ப நேரம் நீங்கள் பீட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது ஃபுல்லாக கரைஞ்சிரும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து அதை மிக்ஸ் பண்ணணும். ஒரு டென் மினிட்ஸாவது நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போது இந்த வெண்காரத்தையும் படிகாரத்தையும் அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸில் நல்லா கரைச்சாச்சு. இப்போ அதில் உடச்சி வச்சுருக்க மஞ்சள் கிழங்கை வந்து ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் கிழங்கை வந்து உடச்சி ஆட் பண்ணாதான் அது நல்லா ஊறும். அதனால் இந்த மாதிரி சின்ன பீசஸாக வந்து உடச்சி அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடுங்க. அதோட நம்ம வந்து பொடி பண்ண மஞ்சளை வந்து ஆட் பண்ணக்கூடாது. மஞ்சளை பொடி பண்ணிட்டோம்னா அது வேறு மாதிரி கலரில் மாறிடும். ஸோ கரெக்டான ப்ரொசீஜர்னால் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அந்த மஞ்சளை வந்து உடச்சி அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். அதுதான் வந்து கரெக்டான ப்ரொசீஜர்.
நம்ம இப்போ இந்த கலக்கி வச்ச லெமன் ஜூஸில் மஞ்சளை போட்ட உடனேவே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மஞ்சள் வந்து கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு தெரியும். அந்த லெமன் பட்ட உடனே அது லைட்டாக ரெட்டிஷாக மாறுது பாருங்கள். மஞ்சள் இதில் நல்லா மிக்ஸ் ஆக மிக்ஸ் ஆக நல்லா ரெட் கலரில் மாறிடும். அதுதான் வந்து குங்குமம்னு நம்ம சொல்கிறோம். இதை கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து டோட்டலாக பத்து நாள் வந்து நம்ம ஊற வைக்கணும். இந்த எலுமிச்சம்பழம் சாறு ஃபுல்லாகவே வந்து அந்த மஞ்சள் இழுத்துக்கும். சுத்தமாக அதில் இருக்க சாரே வந்து தீந்துரும். அந்தளவுக்கு நல்லா ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணோங்கிறத பார்க்கணும். இப்போ நான் வந்து ஒன் ஹவர் கழித்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது ஜஸ்ட்டு காமிக்கிறதுக்காக தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். ஆனால் வந்து நம்ம டெய்லியும் இதை கலக்கி விட்டுட்டே இருக்கணும். பத்து நாள் வந்து நல்லா இது வந்து ஊறணும். ஒரு மணி நேரம் கழித்து பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம போட்ட மஞ்சள் வந்து சுத்தமாக மஞ்சளாக இல்லை, இப்போ நல்லா ரெட்டாக மாறி இருக்கு பாருங்கள். அந்த ஜூஸ்லேயுமே வந்து அந்த மஞ்சள் கலந்து அப்படியே அந்த கீழே இருக்க சாருமே வந்து ரெட்டிஷாக மாறிடுச்சு. ஸோ இதை இப்படியே வந்து டெய்லியும் இதே ஸ்பூன்லேயே எடுத்து ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இதை வந்து டென் டேஸ்க்கு நம்ம வந்து அப்படியே ஊற வைக்கணும். நம்ம அடுத்தடுத்த நாள் எடுக்கும் போது இந்த ஜூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இருக்கும். இந்த மஞ்சள் வந்து அந்த சாறை நல்லா உறிஞ்சிக்கும். நம்ம ஃபஸ்ட்டு டே இவ்வளோ சாரோடு வைக்கிறோம், பட் நெக்ஸ்ட் டே எடுக்கும் போது கொஞ்சம் சாறு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம டென் டேஸ் கழித்து டெய்லியும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு செவன் ஆர் எயிட் டேஸ் கழித்து பார்க்கும்போது சுத்தமாக அதில் வந்து சாரே இருக்காது. இப்போது டென் டேஸ் ஆயிடுச்சு. டென் டேஸ் கழித்து பார்க்கும்போது பாருங்கள், சுத்தமாக சாரே கிடையாது. மஞ்சள் நல்லா ஊறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் கெட்டியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே நம்ம கையில் நசுக்கணுன்னா அப்படியே அது வந்து சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போது இந்த டென் டேஸ் ஊற வச்ச மஞ்சளை வந்து ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கத்தியில் வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி போட்டால் தான் அதை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதோட இதுக்கு மேலே நான் காமிக்கிற மெத்தட் வந்து நாங்கள் பர்சனலாக இவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிட்டது தான். ஸோ மற்ற எல்லோரும் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியல, பட் நாங்கள் வந்து பர்சனலாக கற்றுக்கிட்ட மெத்தட் தான் இது. நாங்கள் ரொம்ப வருஷமாக செஞ்சிட்ருக்கிறதுனால நாங்கள் புதுசாக இந்த மாதிரி செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாக ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சது தான். இப்போது இதை கத்தியில் வந்து குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டாச்சு. ஸோ இப்போ மஞ்சள் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அரைச்சிக்கிறது வந்து இதை ஈஸி. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதை வந்து ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு அப்புறம் தான் அரைப்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். இது வந்து ஈரமாக இருக்கும் போதே குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு இதை மிக்சியில் போட்டு அரைச்சோன்னா நல்லா ஊறி இருக்க மஞ்சள் வந்து சாஃப்டாக இருக்கும். அப்போ மிக்சியில் வந்து நம்ம அரைக்கிறது ஈஸி. நம்ம மிக்சி பிளேடும் டேமேஜ் ஆகாது. ஸோ சாஃப்டாக இருக்க மஞ்சளுங்கும் போது நம்ம ஈஸியாக அரைச்சிக்கலாம். இதை வந்து ஓரளவுக்கு டெக்ஸ்டர் வர மாதிரி கொர கொரன்னு வந்து இப்போ அரைச்சி வச்சிட்டோம்னா அது நல்லா காஞ்ச பிறகு நம்ம அதை அரைக்கிறது ஈஸி. அதுக்காக தான் அந்த மெத்தட் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ இந்த ஈரமாக இருக்க மஞ்சள் கிழங்கை வந்து இந்த மாதிரி ஒரு ஃபைன் கிரானியூல்ஸாக வந்து பண்ணியாச்சு. இது நைஸ் பவுடராக பண்ணலை, ஓரளவுக்கு நல்லா கொர கொரன்னு இருக்க டெக்ஸ்டருக்கு அரைச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ பத்து நாள் ஊறினால அந்த மஞ்சளில் வந்து உள்ள தண்ணி எதுவும் இருக்காது. இப்போ நம்ம அரைச்சிருக்கிறது வந்து ஒரு தேங்காய் துருவல் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. ரொம்ப நைஸாக அரைச்சி எடுக்கலை. இதை வந்து நமக்கு ஒரு ஃபைவ் டேஸ் வந்து அப்படியே வீட்லேயே உள்ள நிழல்லையே நம்ம வந்து உலர்த்தணும். வெயிலில் வச்சோன்னா இதோட கலர் வந்து கம்மியாயிரும். ஸோ அதனால் வெயிலில் வைக்காமல் வீட்டுக்குள்ளேயே வந்து நம்ம வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு நாள் மட்டும் ஒரு டூ ஹார்ஸ் மட்டும் நல்ல வெயிலில் மத்தியான நேரத்தில் வெயிலில் வச்சு எடுத்துக்குங்க. நம்ம அரைச்சி வைக்கும் போது அந்த மஞ்சள் நல்லா ஈரமாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சது நல்லா பவுடராக பறக்கிற அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா ட்ரை ஆயிருச்சு. இப்போது இந்த காஞ்சிருக்க குங்குமத்தை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ஃபைனாக இருக்க ஜல்லடை யூஸ் பண்ணி இப்போ நான் வந்து இந்த குங்குமத்தை ஜலிச்சுக்கிறேன். இந்த மஞ்சள் கிழங்கோட தோல் மட்டும்தான் வந்து நம்ம ஜலிச்சு முடிக்கும் போது வேஸ்ட்டில் நிற்கும். மற்ற எல்லாமே நமக்கு குங்குமமாக கிடச்சிரும். ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். திரும்பி இதை அரைச்சாலுமே நமக்கு கலர் கரெக்டாக கிடைக்காது. அதனால் ஒரு டைம் அரைச்சிட்டு அந்த வேஸ்ட்டை வந்து நீங்கள் அப்படியே போட்டுருங்க. இதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஜலிச்ச பிறகு கிடைக்கிற நல்ல குங்குமத்தை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது குங்குமத்தை ஜலிச்சு எடுத்தாச்சு. இந்த குங்குமத்தை நம்ம இப்படியே யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது நார்மலாக ஒரு மஞ்சள் தூள் மாதிரி பவுடர் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. பவுடராக இருக்க ஒரு பொருளை வந்து நம்ம நெத்தியில் வச்சோம்னா கண்டிப்பாக நெத்தியில் ஒட்டாது. ஸோ இதுக்கு வந்து லாஸ்ட்டாக ஒரு ப்ராசஸ் பண்ணணும். நம்ம அரைச்சி வச்சுருக்க குங்குமத்தை ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து தேவையான அளவு நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். நெய் ஆட் பண்ணுறது தான் லாஸ்ட் ப்ராசஸ். நெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் டெக்ஸ்டர் கிடைக்கும். இப்போ வந்து இது ரொம்ப வந்து ஃபுல் பவுடர் டெக்ஸ்டரில் வந்து இருக்குது. ஆனால் நம்ம நெய் ஆட் பண்ணிட்டோம்னா லைட்டாக ஆயில் டெக்ஸ்டர் கிடைக்கும். அப்போ வந்து அதை நம்ம நெத்தியில் வச்சோம்னா நம்ம நெத்தியில் ஒட்டும். இதுதான் வந்து பாரம்பரியமாக எல்லோரும் ஃபாலோ பண்ணுற மெத்தட். இப்போது இதுக்கு எவ்வளோ நெய் ஆட் பண்ணணும் அப்படின்னா நம்ம நூறு கிராம் மஞ்சளுக்கு கண்டிப்பாக அஞ்சு கிராம் நெய் மட்டும்தான் ஆட் பண்ணணும். நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு நிறைய நெய் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக குங்குமம் கரெக்டாக வராது. நம்ம இவ்வளோ நாளாக செஞ்ச எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிரும். அதோட நெய் ஆட் பண்ணி நம்ம கையில் நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு தெரியும் அதோட டெக்ஸ்டர் எந்த ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா நம்ம நெத்தியில் ஒட்டும் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ அந்தளவுக்கு கரெக்டாக வந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போது நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. ட்ரெடிஷ்னலாக எப்படி குங்குமம் ரெடி பண்ணுவாங்களோ அதே மாதிரி குங்குமம் ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு டைம் நெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண பிறகு இதை வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கட்டி இல்லாமல் வரும். ஆனால் இப்போ கடையில் கிடைக்கிற குங்குமம் எல்லாமே நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி செய்கிறாங்க. அதோடு வந்து அதில் நிறைய கலர் பவுடர் ஆட் பண்ணுறாங்க. ஒரிஜினலான குங்குமம் அப்படின்னா இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த குங்குமம் தான் ஒரிஜினலானது. அதோட ஆட் பண்ணுற நெய்யும் வந்து நல்ல நெய்யான்னு பார்த்துக்குங்க. நல்லா புது நெய்யாக இருக்க மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது குங்குமம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு குங்குமச்சிமிழுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இப்போது இதை குங்குமச்சிமிழுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அடுத்ததாக இந்த குங்குமத்தை நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த குங்குமத்தை ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்து எப்போதுமே நான் கிளாஸ் பாட்டில் யூஸ் பண்ணி தான் ஸ்டோர் பண்ணுவேன். வருஷத்துக்கு ஒரு டைம் நாங்கள் குங்குமம் ப்ரிப்பேர் பண்ணுவோம். அப்போ எல்லாமே வந்து இதே பாட்டிலில் தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த பாட்டிலில் குங்குமம் தீர்ந்துச்சுன்னா தான் அடுத்த பேட்ச் வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம். குங்குமம் ரெடி பண்ணுறதுக்கு சீசன்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா சீசன்லேயுமே வந்து நம்ம குங்குமம் ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு சம்மர் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நம்ம மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி லாஸ்ட்டாக பவுடர் அரைக்கிறதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி மட்டும் கொஞ்சமாக வெயிலில் வச்சா போதும். நம்ம நூறு கிராம் மஞ்சள் எடுத்திருந்தோம். ஸோ அந்த நூறு கிராம் மஞ்சளுக்கு குங்குமம் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா நூற்றி இருபது கிராம் அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு. அந்த குங்குமத்தை பாட்டிலில் போடுறதுக்கு முன்னாடியே இந்த பாட்டிலோட வெயிட்டை வந்து மைனஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது போக எனக்கு இப்போ நூற்றி இருபது கிராம் அளவுக்கு குங்குமம் கிடச்சிருக்கு. நம்ம ஆட் பண்ண படிகாரம் வெண்காரம் இதோட வெயிட்டுமே வந்து சேர்த்து தான் அந்த நூற்றி இருபது கிராம் நமக்கு கிடச்சிருக்கு. ஜலிக்கும் போது கொஞ்சம் வேஸ்ட்டு போயிருக்கு. அது போக நமக்கு நூற்றி இருபது கிராம் அளவுக்கு குங்குமம் கிடச்சிருக்கு. ஸோ எனக்கு வந்து ஒன் இயர்க்கு வந்து இந்த குங்குமம் கரெக்டாக இருக்கும். ஒன் இயர் வரைக்குமே இந்த குங்குமத்தை வந்து தாராளமாக ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஆனால் வந்து நல்லா ஏர் டைட்டாக வைக்கணும், ஈரம் படாமல் வைக்கணும். அப்போ தான் வந்து குங்குமம் ஒன் இயர் வரைக்குமே நல்லாயிருக்கும். ஏன்னா நேச்சுரலாக மஞ்சள் கிழங்குல எப்படி வண்டு விழுகுமோ அதே மாதிரி இந்த குங்குமத்துலேயும் ஈரம் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வண்டு விழுகும். வண்டு விழுந்தாதான் அது வந்து ஒரிஜினல் குங்குமம். ஸோ அதனால் ஈரம் படாமல் மட்டும் பார்த்துக்குங்க. நான் வந்து எப்போதுமே ஒன் இயர் ஸ்டோர் பண்ணுறேன். இது வரைக்கும் எனக்கு வண்டு விழுந்தது கிடையாது.
அதோட கடையில் கிடைக்கிற குங்குமத்தில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால அது நிறைய பேர்த்துக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி க்ரியேட் பண்ணிடுது. ஸோ இதனாலேயே நிறைய பேர் வந்து குங்குமம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ நம்ம வீட்டில் செய்கிற குங்குமத்தில் கெமிக்கல்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால அது வந்து ஸ்கின் அலர்ஜி எதுவுமே க்ரியேட் பண்ணாது. அப்போ வந்து எல்லாருமே டே டு டே லைஃப்பில் ரெகுலராக வந்து குங்குமம் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் ட்ரெடிஷ்னலான ஆர்கானிக் குங்குமம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தாச்சு. இதை எல்லாருமே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட Yaalini Samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Have a nice day.